அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19ஆம் தேதி ஐரோப்பிய தொழிற்புரட்சிக்கு வித்திட்டவர் ஜேம்ஸ் வாட். பல கண்டுபிடிப்புகளை உருவாக்கி ஐரோப்பாவின் தொழிற்புரட்சிக்கு வித்திட்ட ஜேம்ஸ் வாட்டோட பிறந்த தினம் இன்று. ஸ்காட்லாந்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்தார் 1736. சிறு வயதில் வரைவதிலும் டிராயிங் பண்ணுறதுல அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். காகிதம் வாங்க காசு இருக்காது என்பதால் வீட்டு தரையிலேயே வரைவார். இவரது ஓவியங்களில் வட்டம், சதுரம், முக்கோணம் என கணித சம்பந்தமானவை அதிகம் இடம்பெறும். பிறவியிலேயே சற்று பலவீனமானவர். உடல்நலம் அடிக்கடி பாதிக்கப்படும். தொடர்ந்து பள்ளிக்கு செல்ல முடியாததால் அம்மாவிடம் வீட்டிலேயே கற்றார். உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் இயந்திரங்களை பற்றியே கனவு காண்பார். 18 வயதில் லண்டனில் கருவிகள் தயாரிக்கும் நிறுவனத்தில் ஓராண்டு பயிற்சி பெற்றார். ஊர் திரும்பிய அவருக்கு கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் இயந்திரங்கள் தயாரிக்கும் வேலை கிடைத்தது. தாமஸ் நியூகாமன் என்பவரின் நீராவி இயந்திரத்தை பழுது பார்க்கும் வாய்ப்பு 1764-ல் கிடைத்தது. அதில் அதிக சக்தி வீணாவதை கண்டார். உடல்நிலை அனுமதிக்காத போதும் மனம் தளராமல் கடுமையாக உழைத்தார். இயந்திரத்தில் சக்கரம் பொருத்தும் அமைப்பையும் பிஸ்டனை மேலும் கீழும் இயக்கும் ரோட்டரி முறையையும் உருவாக்கி அதை மாற்றம் செய்தார். இந்த மாற்றங்களால் இயந்திரத்தின் சக்தி பல மடங்கு பெருகியது. இதற்கு காப்புரிமை பெற்றார். இயந்திரத்தின் வேகத்தை கட்டுப்படுத்த உதவும் சென்ட்ரிஃபியூகல் கவர்னர் கருவி, அழுத்தமானி, பொருள் அளவு, விசை, வேகம், தொலைவு ஆகியவற்றை பதிவு செய்யும் கருவி, நீராவியை கட்டுப்படுத்தும் த்ராட்டில் வால்வு ஆகியவற்றையும் கண்டுபிடித்தார். 1775 பொறியாளர் மேத்யூ போல்டன் என்பவருடன் கூட்டு சேர்ந்தார். அடுத்த வருடம் 25 ஆண்டுகளில், அதாவது அடுத்த 25 ஆண்டுகளில் இருவரும் இணைந்து பல்வேறு நீராவி இயந்திரங்களை தயாரித்து பெரும் செல்வந்தர்களாக மாறிவிட்டார்கள். இவரது கண்டுபிடிப்புகள் மனித குலத்துக்கு வரப்பிரசாதங்களாக விளங்கின. அதுவரை விளங்குகின்றன. அதுவரை மனித விலங்கு ஆற்றல்களையே நம்பியிருந்த தொழில் உலகம் புதிதாக நீராவி என்ற இயற்கை சக்தியை பயன்படுத்த தொடங்கியது. உற்பத்தி பல மடங்கு பெருகியது. தொழில் புரட்சிக்கு வித்திட்ட நாயகர் என்று உலகம் இவரை போற்றியது.
மின்சாரம் கணக்கிடும் அளவு முறைக்கு வாட் என இவரது பெயரே சூட்டப்பட்டது. இவரது கண்டுபிடிப்புகள் பல துறைகளுக்கும் பரவின. துணி காய வைக்கும் இயந்திரம், விஷக்காற்றை பிரித்தெடுக்கும் கருவி, சிற்பங்கள் மறு உருவாக்கம் சிற்பங்கள் மறு உருவாக்கம் செய்யும் கருவி என்று இவரது கண்டுபிடிப்புகள் பட்டியல் நீள்கிறது. ஹார்ஸ் பவர் குதிரைத்திறன் என்ற அளவு முறையை உலகுக்கு தந்தவரும் இவரே. வாழ்நாள் முழுவதும் ஏறக்குறைய நோயாளியாகவே வாழ்ந்த இவர் மனித குலத்துக்கு வழங்கிய மகத்தான பங்களிப்புகள் ஏராளம். இயற்கையான நீராவி சக்தியை மகத்தான சக்தியாக மனித குலத்துக்கு மடைமாற்றிய வரலாற்று நாயகர் ஜேம்ஸ் what 83 வயசு, ஆகஸ்ட் 25 1819 மறைந்தார். இந்த உலக வாழ்வை நீத்தார். ஐரோப்பிய தொழிற்புரட்சிக்கு வித்திட்டவர் ஜேம்ஸ் what. 1736 பிறக்கிறாரு. தாமஸ் நியூகாமன் என்பவரின் நீராவி இயந்திரத்தை பழுது பார்க்கும் வாய்ப்பு 1764 கிடைக்குது. 18 வயதிலேயே லண்டன் கருவிகள் தயாரிக்கும் நிறுவனத்தில் ஓராண்டு பயிற்சி பெறுகிறார். 1775 பொறியாளர் மேத்யூ போல்டன் என்பவருடன் இணைந்து கூட்டு சேர்ந்தார். அடுத்த 25 ஆண்டுகளில் இருவரும் இணைந்து பல்வேறு நீராவி இயந்திரங்களை தயாரித்து செல்வந்தர்களாக மாறிடுறாங்க. இவரது கண்டுபிடிப்புகள் மனித குலத்துக்கு வரப்பிரசாதமாக இருக்குது. மின்சாரம் கணக்கிடும் முறைக்கு அளவு முறைக்கு வாட் என்ற இவர் பெயரை குறிப்பிடுறாங்க. இயந்திரத்தின் வேகத்தை கட்டுப்படுத்த உதவும் சென்ட்ரிஃபியூகல் கவர்னர் கருவி, அழுத்தமானி, பொருள் அளவு, விசை, வேகம், தொலைவு ஆகியவற்றை பதிவு செய்யும் கருவி, நீராவியை கட்டுப்படுத்தும் திராட்டில் வால்வு ஆகியவற்றையும் இவர் கண்டுபிடித்தார். நன்றி, வணக்கம்.